என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு வகையான போட்டிகள் இருக்கு. பிரைஸுகள் வந்து இந்த டைம் வந்து நல்லா பெரிய பெரிய பிரைஸ்கள் வந்து இருக்கு. அதை வந்து அனைவரும் தட்டி செல்லுமாறு தாழ்மையுடன் விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சரி, அங்க போங்க, மாதங்க கிட்ட போயிட்டு தோரணை கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. பிரசாந்த் கொஞ்சம் கொஞ்சம் பாரு என்னன்னு. நம்ம பாய்ஸ் கொஞ்சம் போங்க. நம்பர் போட்டு கரெக்டா? ஆ ரெடியா? ஆரம்பிக்கலாங்களா?
வட்டத்தை வட்டத்துல வந்து நிக்க சொல்லுங்க.
தமிழே போட்டேப்பா, தமிழே செருப்பு போடாத பிரிக்கிறாங்க.
என்ன கதையா இருக்குது?
சரி சரி, வா வா, ஆரம்பிக்கலாமா? டைம் என்னப்பா? புரியல, டைம் பாத்துக்கோ. சரியா அஞ்சு பதினஞ்சு, ஆறு பதினஞ்சுக்குள்ள கோலத்தை வந்து முடிச்சிடணும். Your time start. Okay, start பண்ணலாங்க.
சரிப்பா சுமதி.
நீங்க எதுனாலும் பார்த்து போடுங்க, ஆனா ஒன் ஹவர் தான் டைம். சரி ரைட்டு. சரி, தமிழ் போட்டுருக்கோம். நீங்க
ஃபர்ஸ்ட் போட்டு முடிக்கிறவங்களுக்கு இந்த பால் பேச இல்லையா?
இப்போ ரவீனா உங்களை கோலம் போட சொல்லல, நீ இப்படி வா இப்படி வா சொல்லி கொடுத்தேன்னா பாத்துக்கோ, சிந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். தற்போது எல்லாம் விறு விறுன்னு போடுறாங்கப்பா. பார்த்தா எல்லாருமே பிரைஸ் வாங்கிறாங்க போலயே. ஆ ஓகே ஓகே மாமா, நீங்க கலந்துக்கோங்க. மகேந்திர மாமா அவர்களுக்கு ஒரு கட்டத்தை கொடுங்க. ஒரு மணி நேரங்க, எதோ கூட போடுங்க. மீண்டும் மீண்டும் அழிச்சுலாம் போட முடியாது. கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா போடுங்க. நாளைக்கு மாட்டு பொங்கல், யாராவது மாடு எல்லாம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பாப்போம் யார் போடுறாங்க. வாங்க, கோயில் இருக்கவங்க வாங்க, பேரை பதிவிடுங்க. நீங்க கோலத்தை கோலம் வந்து போடலாம். வைக்காங்க, அதனால வேணாம். எப்பா நடுவுற வெங்கட்ட பார்த்து பண்ணப்பா ஏதாவது. ஆ ரைட். நம்ம விழா குழு மிக சிறப்பாக தோரணை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். தீபக் அவர்கள் மிக மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் அணியின் நம்பிக்கையாய் நட்சத்திரம் மற்றும் அவர் பல பன்முகத்தன்மை கொண்ட புகழேந்தி அவர்கள் வீடியோ கவரேஜிலும் நல்ல திறமையா திறமை வாய்ந்தவர். அவர்.
நாளைக்கு சொல்லிக்கிறாங்க இன்னைக்கு போடுறா. வாங்க நைட்டு சும்மா நெருப்பு கட்டி லைவ் போட்டு இப்ப போடல. இல்ல நாளைக்கு நாளைக்கு
இந்த பொங்கல் விழா நடைபெற காரணமாக இருந்த எங்களுக்கு நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் மகேந்திரன் கண்ணகி கோயில் பூசாரி ரூபாய் ஐநூறு வந்து அன்பளிப்பாக தந்திருக்காரு. அவர்கிட்ட நாங்க போய் கேட்ட உடனே நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுங்க நான் தரேன், எவ்வளவு வேணாலும் கேளுங்க நான் தரேன், நம்ம பாத்துக்கலாம் நம்ம ஊரு தான் சொல்லி என்னைக்கும் வந்து பார்த்தோம்னா எப்பவுமே நம்ம கேட்டாலும் நமக்காக இல்லைன்னு சொல்லாத நம்ம ஊருக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்காக நன்றி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அடுத்ததாக சிவகுமார் துளசி டிபார்ட்மெண்ட் நானூறு, மகேந்திரன் கண்ணகி ஆயிரத்தி ஒண்ணு, நந்து இருநூறு, யூகேஷ் ஐநூறு, அஜய் ஆயிரம், சந்தோஷ்குமார் இருநூறு, முருகன் இருநூறு, தமிழரசன் இருநூறு, இளையகுமார் ரோஸ் மீன்கடை இருநூறு.
வீடியோ நான் வீடியோ
மிக சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் புகழேந்தி மற்றும் இன்ஸ்டாகிராம் லைவ் ஜெய் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சின்ன வேண்டுகோள்.
அலங்காரம் பண்றேன். டேய் அடியில பிச்சுனா குஞ்சு எடுத்துருவோம்.
போ, போ விழாக்குழு ரவுண்டு போ, உள்ள போ, விழாக்குழு ஓகே போடா பசங்க. எங்களுக்காக தோரணையை மிக அழகாக கட்டி கொண்டிருக்கும் அனைத்து விழாக்குழு அனைவருக்கும் நன்றி. போங்க போங்க. அப்ப செருப்பெல்லாம் கழட்டி விட்டு போயிருப்பா. செருப்பெல்லாம் கழட்டி விட்டு கொஞ்சம் உள்ள போங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கிளீனா பண்ணி கொடுத்தாங்க. இது கிளீன் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது இங்க பருப்பு சண்டை இங்க ஸ்டார்ட் பண்ணி அந்த லாஸ்ட் லைன் கட்டணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. தமிழ் தமிழ் கொஞ்சம்
சொல்லிட்டானமா
சின்னசா போட்டாலும் ரொம்ப அழகா போட்டுருக்கு பிரேமா. வாழ்த்துக்கள். பா, இன்னும் டைம் இருக்குப்பா, சீக்கிரம் முடிச்சிடாதீங்க. ஒரு மணி நேரம் கொடுத்துருக்கேன். நீங்க சீக்கிரமா போடுங்க. ஆனா கோலம் நல்லா இருந்தா ஓகே தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா வீடியோ மட்டும் எடுக்காதீங்க, போட்டோ எடுங்க, சரியா? அதே மாதிரி போட்டியாளர்கள் வந்து கோலம் போட்டு முடித்த பின்பு அந்த கோலத்தில் அருகில் இருக்கவும் நாங்க வந்து ஒரு மெமரிஸ்க்காக ஒரு போட்டோ எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி போட்டியெல்லாம் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படின்னு சொல்லிட்டு. சூர்யா ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பா கொடுத்திருக்காரு, அவருக்காக நன்றி தெரிவிக்கிறோம்.
லைவ் இதை பிக்கி கிட்ட கொடுக்குறேன் பிக்கி.
எங்களுக்காக நன்கொடை ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறாரு, அவருக்காக எங்க அண்ணன் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி.
அதுல பெரிய கலர் இருக்குதுல்ல, அது மூணு இருக்கு. அததான் சொல்லுங்க. அந்த வெள்ளத்துக்கு
இப்போ விழா குழுவினர் எங்க இருக்கீங்க? ஓ ஓகே ஓகே, வேற நாள் வணக்கம் வணக்கம். சரியா?
அதே மான் நல்லா இருக்கு, மான் கைக்காது. அப்படியே அப்படியே போய் கட்டலாம். வா அப்படி வா.
இந்த போகும்போது கட்டிக்கலாம்.
தூக்கு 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 தூக்கு. நீ என் பக்கம் நான் ஏன்டா கரும்பு பண்ணிட்டுறக்கா? இந்த கரும்பு சொகுசா வந்துட்டு இருக்குதா? அந்த கரும்பு சொகுசா இருக்குதா?
ஏப்பா டான்ஸ் மரம் வந்து உலாதுப்பா, அதுக்கு வந்து சும்மா எல்லாம் தராதீங்க. வாங்க வாங்க, ஒரு ரவுண்ட் உள்ள வாங்க, பாக்கலாம் வாங்க, உள்ள வந்து பாருங்க.
கழிச்சிட்டு போயிடுறேன், வந்துடுறேன்.
மட்டும் மைக் கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குப்பா.
சிறப்பு பரிசு அவருக்கு கண்டிப்பா உண்டு. இன்னும் சரியா பதினான்கு நிமிஷம் தான் இருக்குப்பா. பதினாலு நிமிஷம் தான்ப்பா. பதினான்கு மினிட்ஸ் போடலாம் பாரு. ஒன் ஹவர் கிட்ட டைம் கொடுத்தோம். அதை மிஞ்சி இருக்கிற நேரம் வந்து பதினான்கு. கோலத்துக்கு நேரம் நிற்கும் போட்டியாளர் வந்து அந்தந்த கோலத்துக்கு நேரம் நிற்கும். போட்டியாளர் நின்றுப்பா, அந்த கோலத்துக்கு நேரம் நிற்கும். எப்பயாவது கலர் போர்டு தருவீங்களா நீங்க தமிழரசனுக்கு? எப்பயாவது கலர் போர்டு தருவீங்களா தமிழரசனுக்கு? சரி, போட்டியாளர் நின்னுப்பா, அந்த இடத்துல நின்று ஒரு போட்டி நின்னுங்க. புகழேந்தி தனித்தனியா கோலத்தை நிக்க வச்சு போட்டியாளர் நிற்கணும். கோலம் போட நிற்கணும், போட்டியாளர் நிக்க வச்சுட்டு ஓகேவா?
உங்களுக்கு நாளைக்கு சிறப்பு பரிசு உண்டு. அதாவது கோலம் பார்த்த அனைவருக்கும் நாளைக்கு சிறப்பு பரிசு உண்டு. அது வந்து சர்ப்ரைஸ்.
முதல் இரண்டு நபர்களுக்கு மட்டுமே இங்கு பரிசு வழங்க இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் பங்கேற்பாளர்களுக்கான சிறப்பு பரிசையும் வழங்க இருக்கிறார்கள். இதில் சிறப்பாக கோலமிட்டிருக்கிற, கோலமிட்டு வண்ணமிட்டு வண்ணம் தீட்டியிருக்கிற இருவருக்கு முதல் இரண்டு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் பங்கேற்றதற்கான பரிசுகள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே யாரும் கவலைப்பட வேண்டிய கவலைப்பட வேண்டியதில்லை. இது நாம் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை முன்னிட்டு நம்முடைய கிராமத்து இளைஞர்கள் அவருடைய நிதி திரட்டலின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடைய முயற்சிக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாக மிகுந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 மாமா.